சங்கீதம் ஒன்றாவதுங்க.
ஆ, ஒன்றாம் அதிகாரம். ஆ, ஒன்றுல இருந்து வாசிங்க.
ஒன்றுலேருந்து வாசிக்கணுங்களா?
ஆ.
இதானுங்க. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவர்கள் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட தன் கா தன் காலத்தில் தன் கனியை கனியை தந்து இலையுதிர் இலையுதிராத இருக்கிற மரத்தைப் போல போலிருப்பான். அவன் செய் செய்வதெல்லாம் வாய்க்கும். துன்மார்க்கரோ அப்படியில்லாமல் காற்றும் காற்றுக்கு பறக்கடிக்கப்படும் ப பதரைப் போல் இருக்கிறார்கள். ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பா பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலைநிற்பதில்லை. கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்து அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும்.
ஸ்தோத்திரம். ஆமென்.
இப்போல்லாம் ஞாபக சக்தி கூட பரவாயில்ல.
வருதா?
முன்னெல்லாம் எதுவுமே எனக்கு ஒன்றுமே தெரியாதுங்க.
ம்.
அப்புறம் போக போக பரவாயில்லைங்க. இப்போ ரொம்ப நல்லா இருக்குது.
ம்.
குட்டியெல்லாம் ஸ்கூலுக்கெல்லாம் போகிறான், பைபிளெல்லாம் படிச்சுட்டு நானே ஸ்கூல் என்னங்க, முதல்லலாம் இப்படி இப்படி இல்லை.
படிக்கிறீங்க. முன்னாடி படிக்க மாட்டீங்களா? படிக்க முடியாது. ஆ.
இப்போல்லாம் கரெக்டாக நான் எதா எந்த இதாக இருந்தாலும் நான் முழுசும் படித்து முடிச்சிடுறேன்.
எடு எடுக்கிறீங்க. முதல்ல படிக்க முடியல இல்லையா?
ஆமாம், ஞாபகம் இல்லாத இருக்கிறதுனால எனக்கு முடியலைங்க. இதெல்லாம் அப்புறம் போக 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 ஆண்டவர் கேட்டு கேட்டு செஞ்சு இப்போ எல்லாமே
ம். ஸ்தோத்திரம். அப்போ மூணு, அந்த ரெண்டு ஃபாஸ்டிங் ப்ரேயர், இப்போ இது மூணாவது ப்ரேயர் இல்லையா?
எல்லாமே. ஆமாங்க. ஆமாங்க.
ஆ? நீங்கள் ஆண்டவர்கிட்ட ஒரு பொருத்தனை பண்ணணும். ஆண்டவரே, இனிமேல் நான் மீதி இருக்கிற என்னுடைய வாழ்நாள் முழுசும் ஆண்டவரே உங்களுக்காக நான் வாழுவேன்.
ஆ சரி. ம். ம்.
இருபத்தி நாலு மணி நேரம் ஜெபம், வேத வாசிப்பு, இப்படியே என் வாழ்க்கையை நான் உங்ககிட்ட ஒப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணணும்.
சரி.
ஏன்னா இழந்து போனதை திருப்பி கொடுத்துருக்கா இல்லையா?
சரி.
இழந்து போயிடுச்சு மைண்டு, படிக்க முடியல, பையன் யாருன்னு தெரியல, அம் பொண்ணு யாருன்னு தெரியல.
ஆமாங்க. ஆமாங்க. ஆ.
ஆண்டவர் இன்னைக்கு திருப்பி கொடுத்துருவாரு.
ஞாபகம்.
சரியா? உங்களுக்கு பாதி கொடுத்துருக்காரு, இன்னைக்கு கொடுத்துருவாரு முழுசா. நீங்க அந்த சாட்சியோட இருக்கணும். சரியா? இன்னைக்கு ஜெபம் பண்ணும்போது நீங்க அப்படிதான் நீங்க பொருத்தணும்.
அதுதான்
ஆமாங்க.
ஆண்டவரே, மீதியான வாழ்க்கை முழுசும் எனக்கு இப்படி கொடுக்கணும், நான் இதை செய்வேன்.
அது கூட பார்த்து.
நீ வந்து ஞாபகம் மறந்ததுன்னு தெளிங்க
சரியாம்மா? ஆ? உங்களுடைய பைபிள் எங்க?
என்னுடைய பைபிள்.
தெளிங்க.